ஸோ ஃபர்ஸ்ட் சொன்னேன், ட்ரீம் பண்ணுங்க, கற்பனை செய்யுங்கள், தியானியுங்கள். ரெண்டாவது சொன்னேன், முன்னேறுங்க. அது முடிவல்ல, அது ஒரு திருப்பு முனை. ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களை திசை தான் திருப்புடுது. அடுத்தடுத்த பெண்டில் நீங்கள் போய்கிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது. மூணாவது, பி ஃப்ளெக்சிபிள். மாற்றத்திற்கு உங்கள் மனதை ஆயத்தமாக்குங்கள். நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு தேங்கின நிலையில் இருப்பதற்கும் தோற்று போனதற்கும் காரணம் என்ன தெரியுமா? மாற்றத்தை அவர்கள் விரும்பவில்லை, மாற்றத்திற்கு அவர்கள் விட்டு கொடுக்கவும் இல்லை. They are not flexible. They are not flexible. யாரெல்லாம் அப்டேட் ஆகலையோ அவங்கெல்லாம் சீக்கிரம் அப்டேட் ஆகுறாங்க. யாரெல்லாம் அப்டேட் ஆகலையோ அவங்கெல்லாம் சீக்கிரம் அப்டேட் ஆகுறாங்க. மாற்றத்திற்கு ஆயத்தமான, சி ஃபியூச்சரிஸ்டிக்காக நீங்கள் யோசிக்கணும். அடுத்த மாற்றத்திற்கு நீங்கள் ஆயத்தமாக இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா you will miss your season. பாருங்க, நம்ம நம்ம காலத்தில் என்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, ஒருவேளை எனக்கு முந்தின ஜெனரேஷன் அதிகமாக அவங்க கம்ப்யூட்டர்லாம் படிக்கலை. இந்த கோவிட் வந்த டைம்க்கு என்னாச்சுன்னா, கம்ப்யூட்டர் தெரியாதவங்க நிறைய பேர் வேலை இழந்தாங்க. They are not updated. Computer ஏஜுக்கு அவங்க அடாப்ட் ஆகலை, கற்றுக்கலை, கற்றுக்க வாய்ப்பு கிடைச்சும் அவங்க கற்றுக்கல. சி உங்கள் பிஸ்னஸில், உங்கள் எஜுகேஷனில், உங்கள் கெரியரில் நீங்கள் அடுத்த கட்ட மாற்றத்திற்கு உங்கள் மனதை ஆயத்தப்படுத்தி நீங்கள் வளரவில்லை என்றால் நீங்கள் அந்த கட்டத்துக்கு நீங்கள் ஃபிட் ஆக மாட்டீங்க. இயேசு சொல்றாரு, என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதாக கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். There is a change coming. இது வரைக்கும் இப்படி தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ இப்படி தான்றார். If you don't adapt to the change, மாற்றத்திற்கு நீங்கள் உங்களை விட்டு கொடுக்கவில்லை என்றால் உங்களால் அடுத்த நிலைக்கு வளர முடியாது. மாற்றம், மாற்றம், மாற்றம். அப்டேஷன் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் அப் பாருங்கள், சில நேரங்களில் நம்ம எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ணுறோம்ல. மொபைல் யூஸ் பண்ணும்போது இப்போ ஒரு வேளை பேங்கிங் ஆப் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் உங்களோட பேங்கிங் ஆப் ஓப்பன் ஆகாது. அது சொல்லும், அப்டேட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும்னு சொல்லுவோம். இப்போ நியூ அப்டேஷன் இருக்குது, அந்த அப்டேட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் டிரான்சாக்டே பண்ண முடியும்னு சொல்லுது. அப்போ அந்த ஆப்புக்கு தெரியுது, இப்போ இருக்கிற ஃபங்க்ஷன்ஸை ஃபீச்சர்ஸை நான் யூஸ் பண்ணணும்னா இதுக்கு தகுந்த அப்டேஷன் என்னுடைய ஆப்பில் இருந்தால் தான் நான் யூஸ் பண்ண முடியும். உங்கள் லைஃப்லேயும் அதே மாதிரி தான். என்ன காலத்தில் இருக்கிறீர்கள், யாருக்கு இருக்கிறீர்கள். சி நிறைய நேரத்தில் ரிலீஜியன் வந்து மிகப்பெரிய பிளாக் ஆகுது. யாரும் இதை தவறாக எடுத்துக்க வேண்டாம். நான் நடைமுறையிலிருந்து சில பார்த்த உதாரணங்களை உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, ஊழியம் செய்கிற விதம்னு ஒன்று வச்சிருக்கிறோம் நம்ம. இப்படி தான் சபை இருக்கணும், இப்படி தான் நம்ம இருக்கணும், இப்படி தான் ஆராதனை முறை. பல நேரங்களில் பாருங்க, அந்த ஆராதனை முறை இப்போ இருக்கிற ஜனங்களுக்கு எடுக்கிறது இல்லை. அப்போ ஜனங்களுக்காக ஆராதனை முறைமைகளை கூட மாற்றிக்கொள்ள நமக்கு மனம் இல்லாததினாலே ஜனங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஸ்ட்ரிக்ட் ஆர்டர்ஸ் போட்டு நாங்கள் உறுதியாக இருப்போம், இப்படி தான் இருப்போம். நீங்கள் யாருக்கு ஊழியம் செய்றீங்க? ஜனங்களுக்காக ஊழியம் செய்யும் போது ஜனங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாறலைன்னா ஊழியத்துக்குள்ள எப்படி ஜனங்க வந்து ஆசீர்வதிக்கப்படுவாங்க? அப்டேட் ஆகவே மாட்டோம் நாங்க.
மினிஸ்ட்ரிஸ் அண்ட் சர்ச்சஸை பார்த்து நான் பேசுறேன். அதை வந்து நம்ம எப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னா, உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும்னு சொல்லிட்டோம். இல்லை, கிடையாது. நீங்க அவங்கள போல இல்லைன்னா எப்படி அவங்களுக்குள்ள போக முடியும்? அவங்க உங்களோட கனெக்ட் ஆவாங்க. அப்டேட் ஆகலைன்னா you will miss people. யாருக்காக வேலை செய்கிறோம், யாருக்கு ஊழியம் செய்கிறோம்? அப்ப அவங்களோடய நம்ம அவங்கள மாதிரி நம்ம இல்லைன்னா அவங்க எப்படி நம்மளோட சேருவாங்க? அவங்க எப்படி நம்ம கிட்ட வருவாங்க? நான் வந்து ஒரு உதாரணமா ஊழியத்தை சொல்றேன். இது மாதிரி தான் தொழில். இன்னைக்கு பிஸ்னஸ் எடுத்துக்குவாங்க. பிஸ்னஸ் எல்லாமே பீப்புளுக்கு என்ன தேவையோ அந்த அந்த லாங்குவேஜ் பேசிட்டு தான் அவங்க வராங்க. ஸோ அப்டேஷன் ரொம்ப முக்கியம். உங்களுடைய பகுதியில் உங்களுடைய வேலையில் நீங்க அப்டேட் ஆகுங்க. ஃப்ளெக்சிபிளாக இருங்க, ஃப்ளெக்சிபிளாக இருங்க. மாற்றத்திற்கு ஆயத்தமாகுங்கள். உங்க மனசை முதல்ல ரெடி பண்ணுங்க. அக்செப்ட் சேஞ்ச், மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், மாறுவதற்கு ஆயத்தமாகுங்கள்.